செய்வினை என்பது உண்மையா? அது இருக்கான்றது எப்படி தெரிஞ்சுக்கிறது குருஜி?
செய்வினை என்பது உண்மை. அமானுஷ்யமான ஒரு செயல்பாடை செய்யறது செய்வினைன்னு சொல்லுவாங்க. இது வீட்டில் இருக்கு அப்படின்னா நமக்கு உணர்தல் எப்படின்னா நமக்கு வழக்கமான மாதிரி இருக்காது. அப்புறம் ஏதோ போற மாதிரி இருக்கும், வரா மாதிரி இருக்கும். நம்ம கொஞ்சம் ஏதாவது வாய் விட்டு சிரிச்சா உடனே அழக்கூடிய சூழல் ஏற்படும். இதுதான் செய்வினைன்னு சொல்றது. அந்த இந்த செய்வினைங்கிறது காலை சாயந்தரம் இந்த எண்ணெயை ஊற்றி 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 விளக்கேற்றிட்டு வந்தா அந்த அமானுஷ்யம் இங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கரையும்.
பொதுவாக செய்வினை வந்து தெரிஞ்ச உடனே நம்ம எடுத்துட்டாதான் போகும், வருட கணக்கா அது ஊறி போச்சுன்னா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றாங்களே, இது உண்மையா? வணக்கம் மக்களே, நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் kamakhya temple agni rudhran குருஜி. வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
இப்போ எல்லாரும் செய்வினை செய்வினைன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
செய்வினை என்பது உண்மையா? அது இருக்கான்றது எப்படி தெரிஞ்சுக்கிறது குருஜி?
செய்வினை என்பது உண்மை. ஒரு அமானுஷ்யமான ஒரு செயல்பாடை செய்யறது செய்வினைன்னு சொல்லுவாங்க. செய்வினைனா செய்யறதுனால ஏற்படக்கூடிய வினை. ஒருத்தர் செய்யறதுனால ஏற்படக்கூடிய வினை தான் செய்வினைன்னு வந்தது. அது பில்லி சூன்யம் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஏவல்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இதுக்கெல்லாம் மொத்தத்துக்கு ஒரே பேர் தான். நாங்கள்லாம் நான் சொல்றது தான் சொல்லுவேன், அமானுஷ்யம். அமானுஷ்யம்னா என்ன? கண்ணுக்கு தெரியாது, ஆனால் என்னமோ இருக்கு, கண்ணுக்கு தெரியலங்கிறதான் விஷயம். கரண்ட் கூட அமானுஷ்யம்தான் இருக்கு, நம்ம பார்க்க முடியாது. லைட்டாக பார்க்கலாம், பொருளாக பார்க்கலாம், ஃபேனாக பார்க்கலாம், கேமராவாக பார்க்கலாமே தவிர வலின்னு சொல்கிறதும் ஒரு அமானுஷ்யம். வலின்னா நம்மளை அடித்தா வலிக்கு வலிக்குது இல்லையா, அந்த வலியை வந்து அடிக்கிறதா பார்க்கலாம், வலியை வந்து பார்க்க முடியாதுன்னு அதுவும் ஒரு அமானுஷ்யம். கண்ணுக்கு தெரியலை அப்படின்னா அதுக்கு பேர் அமானுஷ்யம் அப்படின்னு.
அப்போ காதல் கூட அமானுஷ்யமா குருஜி?
ஆ இல்லை, நான் அதை பற்றி ஒரு வீடியோ பெருசாக பேசியிருக்கிறேன். காதல்னா என்ன, காதல்னா என்னன்னு கோடிக்கணக்கான பேர் சொல்லிட்டாங்க. நான் கொஞ்சம் வெரைட்டியாக சொல்லியிருக்கேன். இது ஒரு அமானுஷ்யம் தான், உண்மைதான் அது.
ஆமா, பார்க்க முடியாது.
ஆமாம், அது ஒரு அது விஷயமே வேற, நம்ம இந்த டாபிக்லேயே வருவோம் அது. அப்போது இந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது வீட்டில் இருக்கு அப்படின்னா நமக்கு உணர்தல் எப்படின்னா நமக்கு வழக்கமான மாதிரி இருக்காது, எல்லாம் மாறி மாறி இருக்கும். ஏதோ ஒரு வாடை அடிக்கிற மாதிரி இருக்கும், வீட்டில் ஒரு நிம்மதி இருக்காது. சின்னதாக ஏதாவது பேசினா கூட சண்டை வந்துடும். அப்புறம் ஏதோ போகிற மாதிரி இருக்கும், வரா மாதிரி இருக்கும். நம்ம கொஞ்சம் ஏதாவது வாய் விட்டு சிரிச்சா உடனே அழக்கூடிய சூழல் ஏற்படும். அந்த மாதிரி மன வருத்தங்கள், மனபாரங்கள் இதெல்லாம் இருந்து இதெல்லாம் இருக்கும். பெண்களுக்கு முடி கொட்டுதல் இருக்கும், தொடை வலிக்கும், பாதம் வலி இருக்கும், இடுப்பு சம்பந்தமான குறைபாடுகள் ஏதாவது ஏற்படும். ஆனால் ம மருத்துவர்கிட்ட போனோம்னா செக் பண்ணி பார்த்துட்டு இதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க அவங்க. அதை தாண்டி என்னமோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்குது இருக்கிறது தான் இந்த அமானுஷ்யம், இந்த கெட்ட சக்திகள். இதுதான் செய்வினைன்னு சொல்றது. அந்த இந்த செய்வினைங்கிறது ஆதி காலத்துல இருந்தே மனிதர்களால் நம்பப்பட்ட ஒரு விஷயம். அது எல்லாரும் நம்பினாங்க, அதனால பாதிச்சாங்க. அதை சரி பண்ணிக்கிறதுக்கான வேலையும் அந்த காலத்திலேயே நிவர்த்திகள்லாம் நிறைய கொடுத்தாங்க. அதனால இருந்தது உண்மை. இப்போ வந்து அது அதோடைய வேகங்கள் பழைய மாதிரி இல்லை, பட் இருக்கு, இன்னைக்கும் இருக்கு.
ஓகே, இப்ப செய்வினை இருக்கு அப்படின்னா இப்ப இந்த முடி கொட்டுறது இந்த மாதிரிலாம் சில அறிகுறிகள் சொன்ன இந்த மாதிரி அறிகுறிகள் ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமாம், ஆ ஒரு ஒரு மாதிரி வரும்.
ஓகே, இப்போ இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதுக்கு என்ன தீர்வு?
அம்மா, அதுக்கு சரியான தீர்வுனா அப்புறமான அதை சரி பண்ண சம்பந்தமான ஆட்களை போய் சந்திக்கணும். எங்களை மாதிரி ஆட்களோ நிறைய இருக்காங்க. அவங்கள சந்திச்சோம்னா அதுக்கு என்ன நிவர்த்தின்னு பண்ணிடுவாங்க. இதுதான். இல்லை அதெல்லாம் சந்திக்கிறதுக்கு எனக்கு ஆள் கிடைக்கல, இல்லைன்னா அதெல்லாம் கொஞ்சம் ஏமாத்துவாங்க, இல்லை இதெல்லாம் ஒரு ஒரு பரவலான ஒரு விஷயம் இருக்குது, இந்த மாதிரிலாம் போனால் நம்மளை ஏமாத்திடுவாங்கன்ட்டு அப்படிலாம் இருக்குது. நம்ம நம்பலை அப்படின்னா நாமளே சரி பண்ணிக்கிறதுக்கு வழி பண்ணிக்கலாம். பட் சரின்னா கரைச்சி, அதாவது அதோடைய வீரியத்தை குறைக்கிறதுக்கு நம்ம நிறைய வழி பண்ணலாம். எப்படின்னா ஒரு எளிமையானதை ரெண்டு சொல்கிறேன், அதை கூட பண்ணிக்கலாம் எல்லாருமே. இந்த இரும்பு கிண்ணம் வேணும், இரும்பாலான கிண்ணம் வேணும். இரும்பு கிண்ணம் எப்படின்னா இந்த சைக்கிள் பெல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நமக்கு கனமான இது வேணும். அது எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படின்னா இப்போல்லாம் வந்து நிறைய இடத்துல குட்டி கடாய், குட்டியோண்டு இவ்வளோண்டு இட்லி சைஸுக்கு கடாய் விற்கிது, இரும்பு கடாய். அந்த காதை வந்து வெட்டி எடுத்துடணும். அதில் கடாய்னா ஒரு ரெண்டு காது இருக்கும், அதை மட்டும் வெட்டி எடுக்கணும். காதோடு வைக்கக்கூடாது. காதோடு வச்சா கடாயின்னு தான் ஆகும். அது கிண்ணமாக இருக்கணும். கிண்ணமாக இருக்கணும்னா காது இருக்கக்கூடாது. அது மாதிரி நீங்கள் கடாய் வாங்கிக்கிங்க, ரெண்டு ரெண்டு காதை வெட்டி எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த அந்த கிண்ணத்தில் சிகப்பு கலரு திரி, சிகப்பு கலர் திரி எப்படின்னா உங்களுக்கு லைனிங் துணின்னு ஒரு துணி வந்து இதில் கிடைக்கும் உங்களுக்கு துணி கடையில். பெண்கள் ஜாக்கெட் தைக்கிறாங்க, அந்த மாதிரி அந்த ஜாக்கெட் தைப்பாங்கல்ல, அந்த ஜாக்கெட்டுக்குள்ளே வச்சு ஒரு துணி இருக்கும், அது சிகப்பு கலரில் வாங்கிக்கணும்.
Two by two cotton
வாங்கி கொண்டாந்து நல்லா அலசி அலம்பி எடுத்தோம்னா அந்த கஞ்செல்லாம் போயிடும். அதில் கஞ்சி இருக்கும், அதெல்லாம் போயிட்டோம்னா அதை என்ன பண்ணுங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி திரி செஞ்சுக்கணும். உருட்டி உருட்டி திரி பண்ணிக்கணும். திரி பண்ணிவிட்டு இழுப்ப எண்ணெய்னு ஒரு எண்ணெய் இருக்குது, அது நாட்டு மருந்துகளில் இந்த மாதிரி பெரிய கடைகளில் கிடைக்கும். இழுப்ப எண்ணெய், அதுக்கு பேர் இழுப்ப நெய், இழுப்ப எண்ணெய்ன்னு சொல்லிக்கலாம். அந்த இழுப்ப எண்ணெய் நமக்கு தேவையான அளவுக்கு ஒரு கிலோ வாங்கிக்கணும். உங்கள் சௌகரியம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இழுப்பு எண்ணெய் வாங்கிக்கணும். நாய்க்கடுகுன்னு ஒரு கடுகு இருக்குது, நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அது ஒரு ஐம்பது கிராம் வாங்கி அந்த எண்ணெயில் கொட்டிக்கணும். அதுக்கப்புறம் அந்த சாம்பிராணின்னு இருக்கும், அதை வாங்கி தட்டி அதே எண்ணெயில் கொட்டி அதை கொட்டி அந்த எண்ணெயை காய்ச்சணும் நம்ம. இதில் வால் மிளகு சேர்த்தா நல்லது தான், வால் மிளகு வேணால் போட்டுக்கலாம். எண்ணெயை நல்லா காய்ச்சி வடிகட்டிட்டு அந்த எண்ணெயை இந்த இரும்பு கிண்ணம் அதில் ஊற்றி இந்த திரியை, எது சிகப்பு திரி நம்ம செஞ்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அதில் வச்சு நீங்கள் ஏற்றி விடணும். ஏற்றிட்டு ஹாலில் வச்சு விட்டுடுங்க. இதை தொடர்ந்து செய்துட்டு வரணும்.
டெய்லி.
டெய்லி நீங்கள் விளக்கேற்றணும். காலையில் சாயந்தரம், காலைல சாயந்தரம், காலைல சாயந்தரம், காலைல சாயந்தரம் இந்த எண்ணெயை ஊற்றி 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 விளக்கேற்றிட்டு வந்தால் அந்த அமானுஷ்யம் இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரையும்.
ஏதாவது குறிப்பிட்ட நேரம்? ஓ, காலையில சாயந்தரம்.
நமக்கு அது இதுதான் அப்படின்லாம் இல்லை, நமக்கு இது வந்து பொதுவாகவே ஏற்றலாம். பொதுவாகவே நமக்கு ஏற்றணும்னா இந்த திருஷ்டி தீட்டு இந்த மாதிரி அமானுஷ்யங்கள்லாம் விலகும். இல்லை நமக்கு அதெல்லாம் சிம்டம்ஸ் இருக்குன்னா இது மாதிரி ஏற்றுங்க. இது மாதிரி ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த அமானுஷ்யத்துடைய வீரிய சக்திகள், செய்வனை மாதிரி இருக்கக்கூடிய வீரிய சக்திகள், நீங்கள் அதெல்லாம் நம்புறீங்க அப்படின்னா இது மாதிரி செய்து பார்க்கலாம். ஏன்னா எங்களை மாதிரி ஆட்களை போய் சந்திச்சோம்னா செலவு வேறு நிறைய பிடிக்கும். அதில் நிறைய நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை இல்லைன்னுவாங்க. சில பேர் ஏமாத்துறவங்களாம் மக்கள் மத்தியில் ஒரு இது இருக்குன்னா இதை செய்துட்டு போகலாம் நீங்கள், அவ்வளோதான்.
இன்னொரு சந்தேகம் குருஜி, பொதுவா செய்வினை வந்து அ, தெரிஞ்ச உடனே நம்ம எடுத்துட்டா தான் போகும், வருடக்கணக்கா அது ஊறி போச்சுன்னா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றாங்களே, இது உண்மையா?
இல்லை ரொம்ப கஷ்டம்லாம் அது அதுக்கான ஆளை பிடிச்சோம்னா அது இருபது வருஷத்து தான் எடுத்துடுறாங்க.
ஆமாம், அது அதுக்கு எடுக்கக்கூடிய தகுதியுடைய ஆட்கள் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
இப்போ எல்லாத்துக்குமே ஒரு ஸ்கில்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆளை வச்சு அவங்க இருபது வருஷத்துக்கு கூட சரி பண்ணி கொடுக்கறதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க. பண்ணலாம்.
ஸோ செய்வினையை பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் சொல்லி மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.